அந்த பெயர் பிடிக்கலையா வேற பேரை வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க, இந்த மூன்று குரூப்பில் எந்த கூட்டத்துக்குள்ளே போக விரும்புகிறீங்க, போய்க்கிங்க. படுத்தி இருக்கிறேன். ஏன் திரித்துவத்துக்குள்ளே நான் வந்தேன்? ரெண்டு ரீசன். என்னால் ஒன்லி ஜீசஸ் பிரச்சனையை ஏற்றுக்கொள்ள முடியல, என்னால் யெகோவா சாட்சிகளுடைய போதனையை ஏற்றுக்கொள்ள முடியல, வேற வழி இல்லை. This is the solution. இது ஒன்று தான் சொல்யூஷனாக இருக்க முடியும். இது இதனால தான் நம்ம திரித்துவம் அப்படிங்கிற போதனைக்குள்ளே வருகிறோம். வரலாற்றிலே வேத ஆசிரியர்கள், சர்ச் ஃபாதர்ஸ், அதாவது சபை பிதாக்கள், ஆர்சி ஃபாதர்ஸ்னு எடுத்துக்காதீங்க, ரோமன் கத்தோலிக்க ஃபாதர் அல்ல, சபை பிதாக்கள் மேக்ஸ், இவங்க எல்லாருமே ட்ரினிட்டியை நம்பினவங்க தான். இந்த ஒருத்துவ கொள்கையையும் யெகோவா சாட்சிகள் போன்ற அந்த கொள்கைகளையும் அதை பின்பற்றினவர்கள் வெகு சிலர், தேவனால் பயன்படுத்தப்பட்டதும் இல்லை. திரித்துவ போதனையை நம்புகிற பலரை தேவன் வல்லமையாய் பயன்படுத்தி இருக்கிறார்.
இப்போ திருப்பூர் சாலமோன் வந்து கூறுகிறார், நான் ஏன் திருத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டேன்னா இவங்க எல்லாமே ஒரு பிளைண்டாக இருக்காங்க. ஏனென்றால் திருத்துவ கொள்கைக்காரர்களில் இருந்தவங்க தான் நிறைய பேர் வல்லமையாக செயல்பட்டார்களாம். அவ்வளோ இப்போ இப்போ இருக்கிற அவ்வளோ கள்ள போதகர்களில் பாதி அத்தனை கள்ள போதகர்களும் திருத்துவ கொள்கைக்காரர்கள் தான். இதற்கு திருப்பூர் சாலமோன் என்ன பதில் கொடுக்க போகிறார்? முதலாவது கடவுளுடைய வல்லமைனா எது என்னங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டதுக்கு அப்புறம் தான் திருத்துவக்காரர்கள் நல்ல கரெக்டான வல்லமைகள் இருந்தாருன்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? இப்போ இருக்கிற அவ்வளோ கள்ள போதனைகளும் காரர்களும் அத்தனை பேரும் திருத்துவக்காரர்கள் தான். ஒருவேளை நீ நீங்களும் அந்த லிஸ்ட்டில் தான் இருக்கீங்க போல, அதனால தான் நீங்கள் நான் திருத்துவ கொள்கையை பிடித்துக் கொள்கிறேன்னு சொல்கிறீங்களா? ப்ரொட்டஸ்டன்ட்காரங்க தான் இப்போ என்ன பண்ணதுன்னா, இந்த ரோமன் கத்தோலிக்கம் தான் இந்த திருத்துவ கோட்பாடை வந்து வைத்தது. அதை அப்படியே பிடித்து வைத்து விட்டார்கள் இந்த ப்ரொட்டஸ்டன்ட்காரர்கள். இப்போ இங்கே தான் ப்ரொட்டஸ்டன்ட்காரர்கள் அடுத்த தவறு செய்கிறார்கள். ம் அதாவது திருத்துவங்கிற பெயர் வந்து வேதத்தில் கிடையாது. சரி, பெயர் இருக்கோ இல்லையோ அதை விட்டுருங்க, அதை பற்றி பேச வேண்டாம், அது வந்து ஒரு பெயர் தான், சரியா? இப்போ அந்த திருத்துவத்தில் இருக்கிற அனலாகி வந்து தவறானது என்பதை நான் போன வீடியோவில் நான் பேசியிருந்தேன், எல்லா வீடியோவிலும் நான் பேசி கொண்டிருக்கிறேன். இது இப்போ இப்போ நான் பேசுகிறது திருத்துவத்தை குறித்து ஒரு சாம்பிள் தான் பண்ணுறேன். அடுத்த வீடியோ இதை குறித்து நான் தெளிவான டெப்த்தாகவும் நான் அந்த திருத்துவத்தில் என்ன அந்த அனலாகியில் என்ன தவறு இருக்குங்கிறத நான் தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஒரு சாம்பிள் தான், அதை கேட்டுக்கலுங்க. அதாவது நான் என்ன கூறுகிறேன் என்றால், திருத்துவத்தில் இருக்கிற அந்த அனலாகி தான் தவறு. இந்த அனலாகியே தவறுங்கிறத நீங்கள் பார்க்காம திருத்துவம் திருத்துவம் சொல்லி தியாலஜியில் சொல்லி கொடுத்ததே வச்சுக்கிட்டு அப்படி அதையே அவங்க போதித்து கொண்டு இருக்காங்க. அதை தாண்டி சிந்திக்க மாட்டேங்காங்க. அதுதான் வந்து பிரச்சனை. ஏனென்றால் இங்கே அந்த திருத்துவ அனலாகியில் வந்து என்ன போட்டிருக்குது என்றால், the father is not the son, the son is not the Holy ஸ்பிரிட்னு போட்டிருக்கு. அங்கே தான் வந்து தவறு வருது. அதான் என்னோடய வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். ஏனென்றால் வேத வசனத்தில் எங்கேயுமே இவர் அவர் இல்லை, அவர் இவர் இல்லை என்று போடவில்லை. இவர் அவர்தான் என்று ஏசாயா தீர்க்கதரிசனம் ஃபுல்லாக எழுதுறாரு. இங்கே இயேசு கிறிஸ்துவும் வந்து சொல்கிறார். நம்ம வேத வசனமே இவர் தான் அவர்னு சொல்லும்போது ஒரு அனலாகியை போட்டு வைத்துக்கொண்டு இவர் அவர் இல்லைன்னு சொல்வது வேத வசனத்துக்கு எதிரானது தானே. அதுதான் என்னுடைய கேள்வி. தேவனாகிய கர்த்தர், தேவன், இயேசு கிறிஸ்து இதெல்லாம் ஒரே அவர் தேவன தேவத்துவத்தை கு குறிப்பிடுகின்ற குமாரனுங்கிறது தன்மையை குறிக்கிறது. அதாவது அந்த அனலாகி வந்து எப்படி போட்டிருக்க வேண்டும் என்றால், father is different format, son son is different format than father, Holy Spirit is different format than son and father. இதுதான் வந்து சரியானது. இப்படி போட்டுவிட்டு இவர்தான் அவர், அவர்தான் இவர் என்று இவர்கள் போட்டிருக்க வேண்டும். Is equal to one God போட்டிருக்கணும். தான் அந்த அனலாகி தான் வந்து சரியானது. இதை குறித்து நான் தெளிவான வீடியோவை நான் அடுத்த வீடியோவில் நான் பதிவிடுகிறேன். இந்த அனலாகி தான் வந்து சரியானது. இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஏனென்றால் இப்போ இவரே அவரே இல்லைன்ட்டனா அங்கே வந்து பிரச்சனை வந்துடும். அவங்க அனலாகிலே தவறு இருக்குது. அதாவது இவங்க தான் சொல்கிறாங்க ஃபாதர் is not the சன்னு சொல்கிறாங்க. ஆனால் மூணு பேரும் ஒரே காடுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இயேசுக்குள்ளே இருந்தது யார்? இயேசுக்குள்ளே இருந்தது வந்து ஃபாதர். இயேசுக்குள்ளே இருந்தது வந்து இவங்க தான் சொல்கிறாங்க, இயேசுக்குள்ளே இருந்தது கடவுள் தான் சொல்கிறாங்க. அப்புறம் அந்த அனலாகி என்ன சொல்லுது? கடவுள் தான் ஃபாதர்னு சொல்லுது. அப்புறம் இவங்க அனலாகி தான் என்ன சொல்லுது? இயேசுக்குள்ளே இருந்தது பிதான்னு தான் சொல்லுது. இப்போ உங்களுக்கு புரிந்திருக்கும். ம் அப்படின்னா இயேசுக்குள்ளே இருந்தது வந்து பிதா தான். ஆனால் அந்த அனலாகி சொல்லுது ஃபாதர் is not the சன்னுன்னா இவர் அவர் இல்லைன்னு சொல்லுவது, இவர் அவரே இல்லை அப்படின்னு சொல்லுவது வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஃப்ளா இருக்குங்கிறத நீங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகிறீர்கள். அவர்கள் அனலாகி தான் இயேசுக்குள்ளே பிதா இருக்காருன்னு அவர் அவங்க அனலாகி தான் சொல்லுது. ஆனால் அவங்க அதை நம்ப மாட்டாங்க. ஆனால் அந்த அனலாகி அப்படி தான் சொல்லுது. உங்களுக்கு இப்போ புரிந்திருக்கும். ம் ஆனால் அவங்க அந்த அனலாகியில் என்ன தவறு இருக்குன்னா, father is not the son, father அவர் அவரே இல்லை அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. சன் வந்து அவரே இல்லை அப்படின்னா. ஆனால் ஆனால் வேதம் நமக்கு திட்டமும் தெளிவாக சொல்லுகிறது, இயேசுக்குள் இருந்தது கடவுள். கடவுள்னா யாருன்னா ஃபாதர். அப்படின்னா இயேசுக்குள் இருந்தது க ஃபாதர் தான். இது வேதம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. ஏன்னா ஏனென்றால் அதாவது உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தருங்கிறது பிரதான கற்பனையை வந்து சொல்லுகிறது. இப்போ இவங்க வந்து இவர் வந்து அவரே இல்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம வந்து சிந்திக்கணும். அப்படின்னா அங்கே ஒருவரே கர்த்தருங்கிற வசனம் வந்து இடிச்சிரும். இப்போ இதனால தான் ஜெகோ விட்னஸ்காரங்க வந்து போயிட்டாங்க, இவர் இவர் வந்து கடவுளே கிடையாது அப்படின்னு போயிட்டாங்க. அப்புறம் அந்த வசனமும் அவங்களுக்கு சரியாக வந்துடும், இதுவும் சரியாக வந்துடும். இப்போ இவங்க இது அதாவது இந்த திருத்துவ கோட்பாட்டுக்காரர்களும் ஜெகோ விட்னஸும் ஒன்று தான் என்று என்பதை தான் இந்த வீடியோவில் நான் பதிவிடுகிறேன். ஏனென்றால் இவர்களும் என்ன சொல்கிறார்கள், இவர் அவரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் அவரே இல்லைன்னா உன் தேவநாயக கர்த்தர் ஒருவரே கர்த்தருங்கிற வசனம் இடிக்கும் அல்லவா?
அதை சிந்தியுங்கள். ம் அதனால் இவர் அவரே இல்லைன்னு சொல்லும்போது உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தருங்கிற அந்த வசனம் வந்து இடிக்கப்பட்டுவிடும். அப்படி என்றால் இவர்கள் அந்த வசனத்தை பொய்யாக்கி விடுவாங்க. அந்த வசனத்தை அப்படின்னா பொய்யாக்கி விட்டார்கள்னா இவங்களும் அதே ஜெகோ விட்னஸ் கேட்டகரிக்குள்ளே தான் போகிறார்கள். ஜெகோ விட்னஸ் வந்து என்ன சொல்லிட்டாங்க, இவர் கடவே இல்லை இல்லை, ஆனால் தேவநாயக கர்த்தர் ஒருவரே கர்த்தர்னு அந்த அந்த வசனத்தை மெய்யாக்கிட்டாங்க. இப்போ இந்த வசனம் ஒன்று உன் தேவநாயக கர்த்தர் ஒருவரே கர்த்தருங்கிறது தான் மெய்யான வசனம், அது பொய் கிடையாது. அப்புறம் அந்த வசனம் மெய்யாக இருந்திருந்தால் கண்டிப்பாக இவர் தானே அவராக இருந்திருக்க முடியும். இப்போ நீங்கள் இவர் தான் அவரே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்களும் என்ன சொல்கிறீங்க, அந்த வசனத்தை வந்து பொய்யாக்கிட்டீங்க. அப்படின்னா நீங்களும் உங்களுக்கும் ஜெகோ விட்னஸ்க்கும் ஒரு வேறுபாடு கிடையாது. நீங்களும் அதே ஜெகோ விட்னஸ் கேட்டகரியில் தான் இருக்கீங்க. இப்போ நான் ஒன்றே ஒன்று தான் வந்து கரெக்டாக இருக்க முடியும். இவர் தான் அவருங்கிறது தான் சரியானது. அதைத்தான் வேதம் நமக்கு ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்துதல் வரைக்கும் திட்டமும் தெளிவுமாக வந்து போதித்து கொண்டு வருகிறது. தியாலஜியில் படிச்சுட்டு வந்துட்டு எலோஹிம்ங்கிற வேர்டு வந்து அது ப்ளூரலில் இருக்கான். எப்படி எப்பவுமே இந்த கள்ள போதனைகள் வந்து உடனே வந்துட்டு அதுக்கு ஒரு பெரிய டெஃபினேஷன் கொடுத்தது கிரீக் வேர்டில் தவறாக இருக்குது, அதில் அது இதில் தவறாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி தான் அந்த கள்ள போதனைகளை வைப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த எலோஹிம் வேர்டுங்கிறது ஒரு ப்ளூரலில் இருக்கான். எத்தனை வசனம் சிங்குலரில் இருக்குது? எல்லா வசனத்தையும் நான் சிங்குலர் இருக்கிற வசனத்தை காட்டவா? டைரக்ட் வசனங்கள் அவ்வளவும் சிங்குலராக இருக்குது. பிரதான கற்பனை சிங்குலராக இருக்குது. பழைய ஏற்பாடில் ஃபுல்லாக அவன் தேவநாய கர்த்தர் சிங்குலராக இருக்குது. I am the alpha and omega, I am the bread of life, I am I am தான் வருதே தவிர எங்கேயாவது விஆர்னு வந்திருக்கா? வரவே இல்லை. டைரக்ட் வசனமே ஐ ஆம் சிங்குலரில் தான் இருக்குது. இவங்களுக்கு அதுக்குள்ளே போய் எலோஹிமில் போய் ப்ளூரலாக இருக்குது. ஒன்றா ப்ளூரல் இது கிடக்குன்னா அப்படின்னா அந்த பிரதான கற்பனையை இடிக்குமே, அது இடிக்கிறது எங்கே கொண்டு வைக்க? அதனால் நீ இவர் அவரே இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் ஜெகோ விட்னஸ் கேட்டகரிக்குள்ளே போயிட்டீங்க. அதனால் தெளிவாக அந்த அனலாகியை புரிந்து கொள்ளுங்கள். டிஃப்ரெண்ட் ஃபார்மட், அதாவது father is different format in son, son is different format in Holy Spirit. ஆனால் இவர்தான் அவர், அவர்தான் இவர். ஆனால் இவர்தான் அவருங்கிறத வேதம் எம்ஃபசைஸ் பண்ணுது. திருத்துவ அனலாகி வந்து இவர் அவர் இல்லைங்கிறத எம்ஃபசைஸ் பண்ணுவது தான் அங்கே தவறு இருக்கிறது. எப்பவுமே இந்த அதான் பேலன்ஸ்டு இது. இந்த பேலன்ஸ்டு இதை விட்டுட்டு இந்த திருத்துவ அனலாகி வந்து பேசிக்கொண்டு இருக்கிறது. எப்பவுமே இந்த ஒரு இதுதான் வந்து கள்ள போதகத்துக்கு நேராக நடத்திவிடும். இப்படி செல்வதனால் என்ன ஆகும் என்றால் விசுவாச குறைவு வந்து வந்துவிடும். இந்த கள்ள போதனைகள் வந்து என்ன பண்ணுவோம்னா விசுவாசத்தை வந்து குறைவாக பண்ணிவிடும். ஏனென்றால் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், ஆதி அப்போஸ்தல காலத்தில் எல்லா இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்கள் பன்னெண்டு பேரும் வந்து யூதர்கள். அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். யூதர்களுக்கு தெரியும். அதாவது அந்த காலகட்டத்தில் இயேசு ஃபஸ்ட்டு ஜூயிஷ் கம்யூனிட்டியில் தான் ஜூயிஷ் கம்யூனிட்டி தான் சுவிசேஷத்தை சொல்லிட்டு இருக்காரு. ஜூயிஷ் கம்யூனிட்டி தான் ஃபஸ்ட்டாக கேட்டுட்டு இருக்காங்க. இந்த ஜூயிஷ் கம்யூனிட்டிக்கு தெரியும் உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தருங்கிறது தெளிவான நாலேஜ் அவங்களுக்கு உண்டு. அதை மைண்டில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா இப்போ உள்ளதான் நீங்கள் வந்து ப்ரொட்டஸ்டன்ட் அது இதுன்னு வச்சு திருத்துவம் திருத்துவம் திருத்துவம்னு சொல்லிட்டு அந்த இதையை எடுத்துகிட்டு உங்கள் மைண்டுக்குள்ளே வேறு ஏதாவது ஒன்று திணிச்சிட்டாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் யூதர்களுக்கு தெளிவான நாலேஜ் உண்டு, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், புரியுதா? அப்போ யூதர்கள்ட்ட வந்து இயேசு கிறிஸ்து சொல்லும்போது இயேசு கிறி இயேசு கிறிஸ்து வந்து எப்படி காண்பிக்கிறார்னா தன்னை தேவன் என்று தான் காண்பிக்கிறார். ம் அப்படின்னா யூதர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறாங்க. சில யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறாங்க, சில யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளலை. அப்படின்னா ஏ இயேசு யூ நீங்களே தெளிவாக சிந்தித்து கொள்ளுங்க, அந்த காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட சூ யூதர்கள் எப்படி ஏற்றுக்கொண்டிருப்பார்கள்? இவர் தான் அவ அவருன்னு தான் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. ஏனென்றால் அவங்களுக்கு தெரியும் உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்னு, புரியுதா? இல்லை இவர் அவரே இல்லை அப்படின்னு நினச்சோன்னா, ஏன்னா அவங்களுடைய ஆதி காலத்துல இருந்த அந்த விசுவாச வாழ்க்கையே வந்து வீணாக போய்விடும். ஆனால் யூதர்கள் அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக எப்படி ஏற்றுக்கொண்டிருப்பார்கள், இவர் தான் அவர் தான் அவங்க ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அதில் சில யூதர்கள் வந்து ஏன் ஏற்றுக்கொள்ளலைன்னா, அதே அதே வசனம் தான், அவன் பிரதான கற்பனை உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்னு காண்பிக்குது. அவனை இவர் வந்துட்டு நானும் கர்த்தர்னு சொல்கிறாரு, அவனை இவர் கர்த்தராகவே இருக்க மாட்டாங்கன்னு ஒரு கூட்டம் போயிட்டு. ஆதலால் இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. ஆதலால் இவர் தான் அவர்னு விசுவாசிக்காதவங்க யாருமே வந்து கள்ள போதனைகளுக்குள்ளும் வஞ்சகத்துக்குள்ளும் சென்று விட்டார்கள். ஜெகோ விட்னஸ்குள்ளே சென்று விட்டார்கள். யூதர்கள் வந்து அப்புறம் ஒரு கடவுளே ஏற்றுக்கொள்ளலன்னு போயிட்டாங்க. இவர் அவரே இல்லைன்ட்டானா அது வந்து கள்ள போதனைகளுக்குள்ளும் அது வந்து ஒரு மோசமான ஜெகோ விட்னஸ்குள்ளே வந்து சென்றுவிடும். யூதர்கள் வந்து எப்படி ஏற்றுக்கொண்டார்கள்னா இவர் தான் அவர் என்று தான் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த சத்தியம்தான் வந்து இப்போ அந்த ரோமன் கத்தோலிக்கத்துக்குலேருந்து அந்த புரொட்டஸ்டன்ட்லேருந்து அந்த சத்தியம் வந்து மறைக்கப்பட்டு விட்டது. அதை விசுவாசிகளே நீங்கள் தெளிவாக வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இயேசுவை இயக்கினது ஃபுல்லாக பிதாதான். நான் சுயமாக வரவில்லை என்று. அப்படின்னா இயேசு கிறிஸ்து பிதாவின் மூலமாக தான் வந்து பிதா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவரை இயக்குகிறார். அப்படின்னா இயேசுக்குள்ளே இருந்தது யார்? கிறிஸ்து. கிறிஸ்து யார்? தேவன். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதான் இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். எவ்வளவு அழகா வசனங்கள் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. குமாரனும் பிதாவும் வந்து டிஃப்ரெண்ட் ஃபார்மட்டில் இருக்கிறதுனால தான் குமாரன் வந்து பிதாவை நோக்கி ஜெபம் பண்றாரு. அதுக்காக இவர் அவர் இல்லைங்கிறது அர்த்தம் கிடையாது. இவர் அவரே இல்லைன்னா அது மிகப்பெரிய கள்ளப்போதனை, மிகப்பெரிய விக்கிரகம். அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதைத்தான் வந்து இந்த ட்ரினிட்டியோட அனலாகில வந்து வைத்திருக்கிறார்கள். அது வேதத்தின்படி வந்து சரி கிடையாது. வேதத்தில் எல்லா இடத்துலையும் வந்து இவர் தான் அவருங்கிறது மெயினாக ப்ரொஜெக்ட் பண்ணி தான் வந்து கொண்டு இருக்கிறது. அதை விசுவாசிகள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். ட்ரினிட்டி அனலாகியில் வந்து தவறு இருக்கிறது. தவறு இருக்கிறது என்ன பண்ணா விசுவாச சீர்குலத்தில் உண்டு பண்ணிவிடும். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் யூதர்கள் எப்படி விசுவாசித்தார்கள் என்றால் இவர் தான் அவர் என்று தான் அவர்கள் விசுவாசித்தார்கள். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால தான் இயேசு கிறிஸ்து எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கார், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிடில் உங்கள் பாவங்களினால் சாவீர்கள் என்று சொல்லிக்கிட்டே இருக்காரு. யார்கிட்ட சொல்றாரு? யூதர்கள்ட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால் இப்படிப்பட்ட கள்ளப்போதனைகள் எல்லாமே வந்து அந்த ரோமன் கத்தோலிக்க பாடத்திலேருந்து புரொட்டஸ்டன்ட் இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து வந்து புகுத்தப்பட்டு விட்டது. ஆனால் உண்மையான சத்தியம் வந்து என்னவென்றால் இவர் தான் அவருங்கிறதான் இந்த உண்மையான சத்தியம்.